Welcome Tamil stocks friends. July இருபத்தி ஆறு சனிக்கிழமை இந்த வீடியோவில் N S D L I P O பற்றிய முழு விவரம் பார்க்கலாம். அப்புறம் கிரே மார்க் ப்ரீமியம் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு, ஐபி இந்த ஐபிஓவால் ஹெச்டிஎஃப்சி பேங்குக்கு எவ்வளோ பெரிய லாபம் கிடைக்க போகுது போன்ற விவரங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். முழுமையாக முழுமையாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு N S D L I P O பற்றி எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பில்லை. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐபிஓ டீட்டெயில் பார்க்கலாம். தற்போதைய பங்குதாரர்களிடமிருந்து மொத்தம் அஞ்சு புள்ளி ஒரு கோடி பங்குகளை முழுமையாக விற்பனை செய்வதை உள்ளடக்கியுள்ளது. இதில் யார் யார் எவ்வளவு பங்குகள் விற்கிறார்கள் என்று பார்க்கலாம். ஐடிபிஐ வங்கி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி பங்குகளை விற்பனை செய்ய போகிறது. தேசிய பங்குச்சந்தை என்எஸ்இ ஒன்று புள்ளி எண்பது கோடி பங்குகளை விற்பனை செய்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நாற்பது லட்சம் பங்குகளையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருபது லட்சம் பங்குகளையும் விற்கிறது. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அஞ்சு லட்சம் பங்குகளை விற்க முடிவு செய்துள்ளது. யூனிட் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாகி முப்பத்தி நாலு புள்ளி பதினஞ்சு லட்சம் பங்குகளை விற்பனை செய்ய உள்ளார். ஒவ்வொரு பங்குகளும் ரெண்டு ரூபாய் முகமதிப்பை கொண்டுள்ளது. செபி விதிகளின்படி எந்த ஒரு தனிப்பட்ட நிறுவனமும் சந்தை உட்கட்டமைப்பு நிறுவனத்தில் பதினஞ்சு சதவீதத்திற்கு அதிகமான பங்குகளை வைத்திருக்க முடியாது. ஆனால் என்எஸ்இ மற்றும் ஐடிபிஐ பேங்க் ரெண்டும் சேர்ந்து பதினஞ்சு சதவீதம் பங்குகளை வச்சிருக்கிறாங்க. ஐபிஓவிற்கான முன்னணி மேலாளர்களை பார்ப்போம். I C I C I Securities, Axis Capital, H S B C Securities, I D B I Capital, Motilal Oswal, S B I Capital இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. என்எஸ்டிஎல் கம்பெனியோட டீட்டெயில் பார்ப்போம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி கிறிஸ்டில் வழங்கிய அறிக்கையின்படி சந்தை பங்கு மற்றும் பாதுகாப்பில் உள்ள சொத்துக்களின் ஆகியவற்றின் அடிப்படையில் என்எஸ்இ இந்தியாவின் மிகப்பெரிய வைப்புத்தொகை நிறுவனமாக உள்ளது. சிடிஎஸ்எல்லிடம் உள்ள டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்ஸ் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாக உள்ளது. அதே சமயம் என்எஸ்டிஎல்லில் உள்ள டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்ஸ் வைப்புத்தொகை பங்கேற்பாளர்கள் அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஓரு பேர் உள்ளனர். என்எஸ்டிஎல்லிடம் அறுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. சிடிஎஸ்எல்ல வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பேர் தான் இருக்கிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. ஐபிஓ அலாட்மெண்ட் ஒதுக்கீடு விவரம் பார்க்கலாம். ஐம்பது சதவீத பங்குகளை கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்களுக்கு ஒதுக்குறாங்க. பதினஞ்சு சதவீதம் பங்குகளை என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் நிறுவனம் அல்லாத வாங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் சில்லறை முதலீட்டாளர்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க, அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டருக்காக கொடுக்குறாங்க. இதில் வந்து என்எஸ்டிஎல் பணியாளர்களுக்கு சலுகையாக சிறப்பு சலுகையாக ஒரு பங்குக்கு எழுபத்தாறு ரூபா தள்ளுபடியில் எண்பத்தி அஞ்சாயிரம் பங்குகளை ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. ஐபிஓட ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தோம்னா எண்ணூறுரூவா வருது. அடிப்படை விலை அதாவது ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபாங்கும் போது நானூறு மடங்கு அதிகமாக இருக்குது விலை. ஐபிஓ விலை விலை விவரம் பார்க்கலாம். ஐபிஓ விலை வந்து எழுநூற்றி அறுபது ரூபாயிலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதிகபட்ச விலை எண்ணூறுரூவா. அதிகபட்ச விலைக்கு எப்பயுமே விண்ணப்பிப்பது வந்து நமக்கு ஐபிஓ கிடைக்கிற வாய்ப்பை அதிகமாக்கும். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஐபிஓ விண்ணப்பிப்பதற்கான தேதி அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் டேட் பார்ப்போம். ஜூலை முப்பது விண்ணப்பிக்கலாம். ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று மூணு நாளும் நம்ம ஐபிஓவுக்கு விண்ணப்ப விண்ணப்பிக்கலாம். இது வந்து முதல் நாளே விண்ணப்பிக்கிறது ஐபிஓ கிடைப்பதற்கான வாய்ப்பை நமக்கு அதிகமாக்கும். அப்புறம் ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை, ஆகஸ்ட் மூணு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் நாலு திங்கக்கிழமை ஐபிஓ வந்து இறுதி செய்யப்படும். ஆகஸ்ட் அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஐபிஓவில் கிடைத்தவர்களுக்கு அவர்களது டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு ஆகஸ்ட் அஞ்சு செவ்வாய்க்கிழமை அவர்களது வங்கி கணக்கில் பணம் திருப்பிச் செலுத்தப்படும் என்று நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை என்எஸ்சி அப்புறம் பிஎஸ்சியில் பட்டியலிடப்படும். விற்பனை தொடங்கும். புதிதாக விண்ணப்பித்தவர்களும் ஐபிஓவில் கிடைத்தவர்களும் கிடைக்காதவர்களும் யார் வேண்டுமானாலும் விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். பெரிய நிறுவனங்களில் வாங்கியவர்கள் மட்டும், அதாவது பெரிய முதலீட்டாளர்கள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அவங்க வந்து பெரிய நிறுவன முதலீட்டாளர்கள் ஒரு மாதம் கழித்து ஐம்பது சதவீத பங்குகளை விற்கலாம். உதாரணத்திற்கு தங்களிடம் நூறு ஷேர் இருந்தால் ஐம்பது ஷேரை மட்டும்தான் விற்க முடியும் ஒரு மாதம் கழித்து. அதன் பிறகு தொண்ணூறு நாட்கள் கழித்து மீதமுள்ள ஐம்பது சதவீதம் பங்குகளை விற்க முடியும். இது பெரிய முதலீட்டாளர்களுக்கு லாக்இன் பீரியட் உள்ளது. ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் உடனே வாங்கலாம், விற்கலாம். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர், அதாவது சில்லறை முதலீட்டாளர்கள் வாங்கும் பங்குகளின் எண்ணிக்கையை பார்க்கலாம். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை ஐபிஓவில் விண்ணப்பிக்கலாம். அப்படி என்றால் ஒரு ஷேர் அதிகபட்ச விலை எண்ணூறு ரூபாய் என்று வைத்துக்கொள்வோம். அதிகபட்ச விலை எண்ணூறு ரூபாய். ஒரு லாட் என்பது பதினெட்டு ஷேர்களை உள்ளடக்கியுள்ளது. பதினெட்டு இன்ட்டு எண்ணூறு பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய் வருகிறது. ஒரு லாட் விலை பதினாலாயிரத்தி நானூறு. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பதிமூணு லாட் வரை விண்ணப்பிக்கலாம். பதிமூணு லாட் பதிமூணு இன்ட்டு பதினாலாயிரத்தி நானூறு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் வருகிறது. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக விண்ணப்பிக்க முடியாது என்பதால் பதிமூணு லாட் வரை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் விண்ணப்பிக்கலாம். ஒருவர் ஒரு லாட்டு கூட வாங்கலாம், அப் விண்ணப்பிக்கலாம். அவங்கவுங்க வசதியை பொறுத்து ஒரு லாட்லேருந்து பதிமூணு லாட் அதிகபட்சமாக விண்ணப்பிக்கலாம். பதிமூணு லாட்டுக்கு மேலே விண்ணப்பிக்க முடியாது. அப்புறம் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் என்னான்னு பார்ப்போம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் என்னான்னு நம்ம வந்து மொதல் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தெரியாதவர்களுக்காக சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ஒரு பங்கை ஒருத்தர் நூறுரூவா விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்க ஒரு பங்கை நூறு நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்க தயாராக இருக்கிறாரு அப்படின்றத காட்டுற அறிகுறி தான் அந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம். அந்த இருபது ரூபா தான் ப்ரீமியமாக இருக்கும். அப்போ வந்து இது வந்து தினம் தினம் மாறுபடும். அந்த இருபது ரூபாயாக இருக்கும், ஒரு நாளைக்கு பதினெட்டு ரூபாயாகும், அப்புறம் இருபத்தஞ்சு ரூபாயாகும், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். மக்களோட அதை எதிர்பார்ப்பை பொறுத்து அதோட மதிப்பை கூட கொடுப்பாங்க, குறைச்சி கொடுப்பாங்க, நிறுவனத்தோட தன்மையை பொறுத்து இதெல்லாம் இருக்குது. இது வந்து மறைமுக விற்பனைன்னு சொல்லலாம். இது வந்து லீகலான விற்பனை கிடையாது. இது ஒரு நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஜூலை இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை ப்ரீமியம் வந்து நூற்றி எழுபத்தாறு ரூபாயா இருக்குது. அதாவது பங்கோட விலையை விட நூற்றி எழுபத்தாறு ரூபா அதிகமாக இருக்குது கிரே மார்க்கெட்டில் விலை.
அப்போ ஒரு பங்குக்கு நூற்றி எழுபத்தாறு அதிக லாபம்ன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து லிஸ்டிங் கெயின் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அந்த கணக்கில் பார்த்தா இரநூறுவா ஒரு பங்குக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது லிஸ்டிங் கெயினில். இதை விட கூடுதலாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நிறுவனம் வந்து மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய ஐபிஓ. அதனால் இதை நீங்கள் வந்து லிஸ்டிங் கெயினுக்காக நீங்கள் முதலீடு செய்யலாம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த N S D L I P O விஷயத்தில் மிகப்பெரிய லாபம் அடைய போகும் ஒரு நிறுவனம் ஹெச்டிஎஃப்சி பேங்க். அதாவது நாம் அதன் பங்குகளையும் குறுகிய கால முதலீட்டில் கவனிக்க வேண்டும். ஏன் என்று பார்க்கலாம். பங்குகளை விற்பனை செய்யும் பங்குதாரர்களின் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கிறாங்க. என்எஸ்டிஎல் பங்குகளை வாங்குவதற்கான சராசரி செலவு ஒரு பங்குக்கு நூற்றி எட்டு ரூபாயாக இருந்திருக்கு அவங்களுக்கு. ஆனால் என்எஸ்டிஎல்லோட விலையோட ஒப்பிடும்போது ஹெச்டிஎஃப்சியின் வருமானம் வந்து எழுநூற்றி ரெண்டு சதவீதமாக இருக்கும், அதாவது நூற்றி அறுபத்தோரு கோடியாக இருக்கும்னு இந்த விபரம் வந்து செபியிடம் ஆவணங்களை தாக்கல் செய்த போது வெளியாகியிருக்கு. இந்த ஐபிஓவில் நஷ்டம் ஏற்படுவதற்கு நமக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. ஐபிஓவில் விண்ணப்பித்து லிஸ்டிங் கெயின் பெறுவதற்கு தமிழ் ஸ்டாக் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.